மல்லியை விரட்டணும்னு நினச்சி இந்த இடத்துல இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் என்னென்னமோ பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு பிளானுமே ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. அதே மாதிரி நம்ம விஜய் இருந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மல்லிக்கிட்ட க்ளோஸ் ஆகிட்டு இருக்காரே தவிர மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா வேறு எதுவுமே நல்லபடியாக நடக்கிற மாதிரி தெரியல. அதாவது ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியோட முகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கரியை பூச வேண்டிய நேரம் வந்தாச்சு அப்படின்னே வந்து சொல்லலாம். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் இருந்துட்டு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சும்மா இருக்க மாட்டாங்க. எப்படியாச்சும் சீக்கிரமாக நம்ம மல்லி அந்த வீட்டை விட்டு விரட்டணும் அப்படிங்கிறதுக்காக எவ்வளோ பெரிய பிளானை பண்ணுறதுக்கு அவங்க இருந்தாங்க அப்படின்றது எல்லாமே நல்லாவே தெரியும். அதாவது ஒன்றுமே கிடையாது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை தெளிவாக வந்து செஞ்சுருக்காங்க. ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி வந்து அவ்வளோதான் சாப்டர் முடிஞ்சிச்சு, அவள் இங்கே இருந்ததுக்கான ரீசன் என்ன, வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா உன்னை விட்டு போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக தானே. இப்போ ரிப்போர்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சாதகமாக வந்ததுனால மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா விரட்டிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கழுத்தெல்லாம் பிடிச்சி தள்ளலாம் அப்படின்ற மாதிரி நினச்சாங்க. ஆனால் அது எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைவேற போகிறது கிடையாது. அதே சமயம் நம்ம விஜய் இருந்துட்டு இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மல்லி கூட சந்தோஷமாக அவர் இருந்துட்டு இருக்காரு, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. நம்ம வெண்பாவும் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக மல்லி அம்மாவும் விஜய் டாடாவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வேண்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ எல்லாமே பக்காவாக நடந்துட்டு இருக்கு. ஒன்று கூட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தப்பாகவே நடக்கல. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான விஷயங்கள் தான் இங்கே நடந்துட்டு இருக்கிறது. ஏன்னா விஜய்க்கு வந்து இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு, வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா தன்னை விட்டுட்டு போயிடக்கூடாது, வெண்பாவை யாருமே வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்றிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி தான் இத்தனை நாளாக இருந்துட்டு இருந்தாங்க. மல்லியால் வந்து பார்த்தீங்கன்னா அது நல்லது நடந்ததுனால நம்ம விஜய் இருந்துட்டு நார்மலாக அதை எடுத்துக்கிறது மட்டும் இல்லாமல், மல்லி நீ மட்டும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வெண்பா என்னை விட்டு போயிருப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பயந்துக்கிட்டு பேச ஆரம்பிச்சாங்க. கடைசியாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிக்கிட்ட விஜய் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரப்போஸ் பண்ணுறாங்க. அதாவது தன்னோட காதலை வந்து சொல்கிறாங்க. இவ்வளோ நாளாக பூட்டி வச்சிருந்த காதல் இப்போ வெளியே வந்திருக்கு அப்படின்னும் போது உண்மையிலேயே எல்லாமே ரொம்பவே நல்ல விஷயம் தான். அதே மாதிரி நம்ம விஜய் இருந்துட்டு நம்ம மல்லியை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் பிரச்சனை கிடையாது. இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் எவ்வளோ பெரிய பிளான் போட்டாலுமே கூட அந்த பிளான் எல்லாத்தையுமே முறியடிச்சு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் விஜயும் மல்லியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்றதையும் தடுக்க முடியாது. அதே மாதிரி இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் போட்டு நம்ம மல்லியை பிரிக்கணும்னு நினைக்கிறாங்க இல்லையா, அது எதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இடம் கிடைக்கவே போகிறது கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது பயங்கரமான பிரச்சனைகள் தான் வந்து இங்கே இருந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மல்லியும் விஜயும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்று சேர போகிறாங்க. இது ராஜேஸ்வரிக்கும் ரஞ்சிதாவுக்கும் இன்னும் மிகப்பெரிய அதிர்ச்சி. ஏன்னா என்னடா நடக்குதுங்க, ஏதுடா நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா பயத்தில் தான் இருப்பாங்களே தவிர எப்படிடா நம்ம மல்லியை விரட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த பிளானை பண்ண தான் போகிறாங்க. அதெல்லாம் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இந்த இடத்துல இப்போ நம்ம விஜயும் மல்லியும் ஒன்று சேர்ந்துட்டா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த ரஞ்சிதா ராஜேஸ்வரி இவங்க ரெண்டு பேரோட முகத்துலையும் கரிய பூசணும், விஜய் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் மல்லியை விட்டு கொடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சீங்கன்னா கீழே நம்ம விஜய்க்காகவும் மல்லிக்காகவும் ஒரு ரெட் கலர் ஆர்ட்டை கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.